அடுத்த நிகழ்வாக எனது சிறு வயது முதல் நண்பராயிருக்கும் Khalid Osman அவர்கள் சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கை, மனித மனிதன் கஷ்டங்களை துன்பங்களை கடந்து வாழ்வில் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்ற ஒரு பக்கம் இருக்க, இரு கண்களையும் இழந்த நிலையில் இப்பொழுது உங்கள் முன்னால் வந்து நிற்பவர் சாதாரண Khalid Osman அல்ல. அவர் வாழ்வில் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றார், அவர் இருக்கக்கூடிய நீங்கள் காணாத அவர் கண்ட பக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பாக சில விடயங்களை தந்து எமது வாழ்க்கை மோட்டிவேஷனாக சில ஒரு ரோல் மாடலாக நிறைய விடயங்களை படிக்க வேண்டிய ஒரு நபராக அவர் இருக்கின்றார். அவரது பக்கங்களை பார்ப்பதற்காக அவருக்கு நான் மைக்கை கொடுக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சத்தம் போதா? என்ன எல்லாம் எனர்ஜி இறங்கிட்டா? சரி, நான் கேள்வி கேட்டா பதில் சொல்றீங்களா? பதில் தருவீங்களா? ரைட். எப்படி கிளாஸ் இன்னைக்கு? ம் சத்தம் போதா? நல்லா சத்தமா கதைச்சா தான் எனக்கு கேட்கும். சரியா? ரைட். முதல்ல என் பேர் என்ன பார்த்து சின்ன இன்ட்ரடக்ஷன் சாரேன். நான் என் பேர் காலித், நான் இருக்கிற கொலன்னாவை. டூ தௌசண்ட் டுவெல் தான் நான் பிளைண்ட் ஆயினேன், கண் விளங்காம போச்சு. ஸோ அதுக்கு முதல் நான் நார்மலாக நான் இல்லை ஸ்கூலுக்கு போனேன், உங்களை மாதிரி தான் எல்லாம் படித்தேன். ஆனால் லைஃப்பில் சில விஷயங்கள் இருக்குது, அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ், அதாவது நினைக்காத நேரத்தில் நாங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கிற விஷயங்கள். அது மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி தான், ஒரு அடியா கண் விளங்கி கொண்டு இந்த ஒரு அடியா கண் விளங்காம போனா எப்படி எப்படி ஆ ஒருத்தர் மட்டும்தான் விளங்கி கஷ்டம், மற்ற யாருக்கும் விளங்கி இல்லை போல இல்லையா? ஆ எப்படி? சரி, ஒரு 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 ஃபைவ் செகண்ட் ஒரு டென் செகண்ட் கண்ணை மூடி பார்ப்போமா? எல்லாம் கண்ணை மூடுவோமா? இப்ப என்ன விளங்குதா? நான் செக் பண்ணேன், பாக்குறீங்களா? தான் எப்படி இருக்குது? ஃபுல்லா லைட் ஆகிதா? இருட்டாகுதா? ஆ, கண்ணை மூடினா இருட்டா தான் இல்லையா? ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து அப்படித்தான் நான் என்னோட லைஃப் போகுது. ஓகே, கண் விளங்காம போன உடனே நிறைய விஷயங்கள் வந்து தலையில. என்ன வந்தீங்கன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட்டுக்கு?
ஆ வாழ்க்கையே வேற வேற ஆ அதுக்கு இன்னொரு அதுக்கு இன்னொரு விஷயம் முடியும் பெருசா லைஃபே வானாம்னு போகும் இல்லையா? அப்படியா இல்லையா? அந்த லெவலுக்கு நான் போவேன். இதுக்கு மேல இருந்தா என்ன செய்ய போறோம் அப்படின்னு மேக்சிமம் லைஃப்ல என்ன போவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. கடைசியா என்ன ட்ரை பண்ணுவாங்க? ஆ கேட்கல. ஆ அந்த லெவலுக்கு நான் போவேன். மூணு தடவை ட்ரை பண்ணி நீக்கிறேன். அது ஏன் அந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் இதுக்கு முந்தி ஃபேஸ் பண்ணதில்லை. ஆனா அந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணனால தான் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தா என்னன்னு விளங்கி அப்பதான். அது பொறுத்த எனக்கு கசின் ஒருத்தர் வந்தாரு. ஒரு ஆறு மாசம் நான் ரூம்ல தான் இருந்தேன், வெளியே வரல. ரூமுக்கே தான் போயிடுறேன், எது இருந்தாலும் ரூம்ல தான். ஏன்னா நான் வெளியே போனா ஏ சொசைட்டி சமுதாயம் எப்படி என்ன ஏற்றுக்கொள்ளும்ன்ற ஒரு பயம். எப்படி ஏற்றுக்கொள்வாங்க, எப்படி எப்படி பார்ப்பாங்க, ஒரு வேறு லெவல்ல தானே பார்ப்பாங்க. அப்ப நான் நிறைய விஷயங்களை முகம் கொடுக்கணும் தானே. அப்ப லைஃப்ல நிறைய சேலஞ்சஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பதான் ஸ்டார்ட் பண்ண சேலஞ்ச், அண்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண சேலஞ்ச் தான் இன்னும் பேசி கொண்டிருக்குது. அப்பதான் என்ன கசின் வந்து சொன்னாரு, இல்ல பிளைண்ட் ஆயினது பிரச்சனை இல்லை, அதுக்கு சில வழிகள் இது, அது நீ ட்ரை பண்ணா முன்னுக்கு போயிடும். அதுல ஒரு விஷயம் அவர் சொன்னாரு, you can make or you can change others life with your story. So அன்றைக்கு நான் எடுத்த அந்த வேர்ட் தான், என்னால இன்னொருத்தர் லைஃப்ல சேஞ்ச் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தா அதுதான் பெரிய விஷயம். ஸோ அன்றைக்கு நான் சொன்னேன், ஓகே நீங்க என்ன போக வேண்டிய போக வேண்டிய பாத்தை காட்டுங்க, மற்றதை நான் தேடி வருவேன். ஸோ டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் வந்து என்னன்னா, கண் தெரியா போன போற ட்ரைனிங் ஒன்று இருக்குது. அது சொல்றது மொபிலிட்டி ட்ரைனிங். மொபிலிட்டி ட்ரைனிங்னா இப்போ நான் கண் விளங்காதவங்க யூஸ் பண்ணுவாங்களே ஒரு ஸ்டிக்கு, என்ன சொல்றது அதுக்கு? ஆ ஒயிட் கேன்னு சொல்லுவோம். ஏன்னு சொல்லுவாங்க ஒயிட் கேன்னு சொல்றது? அந்த கேன்ல வந்து ஃபுல்லா ஒயிட் தானே, எனக்கு கையில இருந்துச்சு கண்டிப்பீங்க, அது வந்து நான் ரிஃப்ளெக்ட் ஆகும் நைட்டு. அதுதான் எங்களோட கண். அதுல அதுல போறதுக்கு வாரத்துக்கு இண்டிபெண்டா டிராவல் பண்றதுக்கு வேற ட்ரைனிங் இருக்குது, ஒன் இயர் ட்ரைனிங்.
ஸோ அந்த ஒன் இயர் ட்ரைனிங்கை நான் ஒன் சி ஒன் ஒன் வீக்ல முடித்தேன். அது பிறகு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் என்ன தந்தது வந்து வீட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணும் தனியாக, இன்ஸ்ட்ரக்டர் பின்னுக்கால ஃபாலோ பண்ணுவார். அப்போ நீங்க யோசிங்க, கண்ணை மூடிட்டு இங்கேருந்து மருதானே போய்ங்களா தனியா கண்ணை மூடிட்டு போயிடுமா? ட்ரை பண்ணி பாப்போம். ஆ ஏழுமா? ஆ ஏழாண்டு இல்லை ஏழும் ட்ரை பண்ண ஏழும். ஆ நாங்க ட்ரை பண்ணினா ஏழு ஏழாண்டு மைண்ட் செட்ல இருந்தா ஏழாதான். அது செய்யறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இது என்னன்னா mind set. Strong mind set இருந்தா எதுவும் செய்யணும். நம்புறீங்களா? ஆ என்ன மாதிரி நீங்க ஸ்ட்ராங் மைண்ட் செட்ல இருக்கிறீங்க சொல்லுங்க ஓகே. இப்ப என்ன மைண்ட் செட்? எந்த ஒரு சேலஞ்ச் தந்தாலும் செய்வீங்களா? ஆ ஒருத்தரே ஒருத்தர் மட்டும்தான் சேலஞ்ச் ரெடி, மற்ற யாரும் சேலஞ்ச் ரெடியே இல்லை. அப்படியா? ஸோ அப்புறம் ட்ரைனிங் முடிஞ்சிச்சு, ஸ்டார்ட் பண்ண ட்ராவல் பண்றது. அந்த ட்ராவல் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் படித்தேன். ஒன்று, பஸ்ல நிறைய தடவை பஸ்ல இருந்து புழுந்திக்கிறேன். பஸ்ல புழுந்தி பஸ்ல இருந்து இறங்க போக்குள்ள புழுந்திக்கிறேன். பஸ்ல இருக்கிற சைட்ல ரோட்ல சைட்ல இருக்கிற கான்ல புழுந்திக்கிறேன். சில இடங்கள் இருக்குது பஸ்ல இறங்க வேண்டிய இடத்துல இல்லாம இன்னொரு இடத்துல போயிட்டு பஸ்ஸுக்காரன் என்ன இறக்கி அதுல இருந்து நான் மிஸ் ஆகி மர இடத்த தேடி கொண்டு போய்த்திருக்கிறேன். இதுதான் சேலஞ்ச். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் நான் ஒவ்வொரு லெசன் படிக்கிறேன். அடுத்த தடவை இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தா இது நான் எப்படி ஹேண்டில் ஹேண்டில் பண்ண போறேன். பஸ்ல இருந்து பொழுந்தா அடுத்த நாள் வீட்டுல இருக்கல, வீட்டுல இருந்தா அப்படி வீட்டுல தான் இருந்து பாட்டு. ஆனா நான் அடுத்ததான் யோசிச்சேன், நான் விழுந்தாலும் விழாம அடுத்த தடவை போக வேண்டிய சொல்யூஷன் என்ன, நான் அதுக்கு ரெடியா போகணும், அதுக்கு நான் என்ன ஆப்ஷன் வச்சுட்டு போகணும்னு நான் ஸ்டடி பண்ணேன். சேலஞ்சஸ் எப்ப எங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். சேலஞ்சஸ் இல்லாட்டி லைஃப் வேறே இல்லை. என் லைஃப்ல எந்த நாளும் சேலஞ்சஸ் தான். ஃபர்ஸ்ட் வெளில வெளில மார்னிங் வெளியே வந்ததுலேருந்து வீட்டுக்கு போகாட்டி சேலஞ்சஸ் தான். ஸோ அந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு ஜாப் தேடினேன். ஜாப் தேடுற டாஸ்க் தான் பெரிய டாஸ்க்.
நான் job interviews more than forty interviews போய் தீரேன், more more than forty companies போய் தீரேன் ஜாப் தேடி. எல்லா இடத்துலையும் சொல்றது கண் தெரியாது, அவங்களுக்கு எப்படி நாங்கள் ஜாப் தரது. அப்போ நான் யோசிச்ச ஒரு விஷயம் செய்வோம், என்ன அவங்களுக்கு நான் ஒரு நாலேஜ் ஒரு ஐடியா ஒன்று கொடுக்கணும். கண் பிளைண்ட் ஒரு ஆள் எப்படி ஒர்க் பண்றது ஆஃபீஸ் என்வாயர்மெண்ட்ல இருந்து. அதுக்கப்புறம் நான் ஸ்டடி பண்ணேன் ஐடி, கம்ப்யூட்டர் நாலேஜ் எப்படின்னு தேவை தானே ஒர்க்கிங் ஸ்பே என்வாயர்மெண்ட்ல, அப்படித்தானே? இப்போ கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணலாம் தானே. ஸோ நான் என்ன செஞ்சேன், நான் போற ஒவ்வொரு இன்டர்வியூ கம்பெனிஸ்லுக்கும் இப்போ இது ப்ரெசன்டேஷன் செய்ய தொடங்கினேன். எப்படித்தான் பிளைண்ட் அங்க வந்தா எப்படி எந்தெந்த விஷயங்கள் ஒரு கம்பெனில வேலை செய்யும், அவங்கள சப்போர்ட் பண்ணக்கூடிய ரோல்ஸ் என்னன்னு ஸ்டார்ட் பண்ணேன், இன்ட்ரடியூஸ் பண்ணேன், அவேர்னஸ் பண்ணேன். ஸோ அப்படி செஞ்சு கொண்டு போகல தான் ஒரு கம்பெனி எனக்கு யூஎஸ் கம்பெனி ஒன்ல இருந்து எனக்கு கிடைச்சிச்சு ஜாப். அதுல இருந்து ஜாப்பும் கிடைச்சிச்சு. அப்புறம் ரெண்டாவது டாஸ்க்கும் சரி தானே. ஃபர்ஸ்ட் டாஸ்க் இண்டிபெண்ட் இண்டிபெண்ட் ஆயிக்கிறது. செகண்ட் வந்து ஜாப் தேடு டாஸ்க். ஜாப் டாஸ்க் வந்து அப்புறம் ஜாப் டார்கெட்டும் சரி தானே, செகண்ட் அச்சீவ்மெண்ட் ரைட். அதுக்கப்புறம் நான் யோசிச்சேன், ரைட் நான் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணேன், புதுசா என்ன சரி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா ஸ்ரீலங்கால ஒரு பிளைண்ட் ஒரு ஆள் யாருமே செய்யாத விஷயங்கள் நான் செய்யணும். நல்லா தானே சேலஞ்ச் அது, அப்பதானே இன்ட்ரெஸ்ட் உண்டிக்கும். எல்லாரும் சேர்ந்து செஞ்சா ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குமா? இருக்குமா இல்லையா? இல்ல தானே. நீங்க சவுண்டா கதைச்சா தான் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிடும், ஓகேவா? ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண சேலஞ்ச் ஸ்போர்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணது ஸ்விம்மிங். அப்போ நிறைய கோச்சஸ் கிட்ட போனேன். அவங்க சொன்னாங்க இல்லை என்ன ட்ரெயின் பண்ணல அப்படி இப்படி நிறைய பிரச்சனை. ஆனால் நான் கிவ் அப் பண்ணல. நான் அந்த சேலஞ்ச் எடுத்தேன், நான் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு கோச்சுன்னு கிடைச்சாரு, இன்டர் நேஷனல் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற கோச். அவர்கிட்ட பற்றி கேட்டேன் நான் ஸ்விம்மிங் பண்ணணும். அவர் சொன்னார் வாங்க. ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீன் தான் இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்போர்ட்ஸ் ட்ரெயின் ஆகி ஒரு மூணு நாலு மாசத்துல நேஷனல் போனேன். நேஷனல் மீட்ல லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் எடுத்த national bronze medal swimming hundred meters எடுத்தேன். அதுதான் எனக்கு லைஃப்ல ஃபர்ஸ்ட் எடுத்த லைஃப்ல எடுத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெடல். நான் லைஃப்ல மறக்காத ஒரு மெடல். ஸோ எனக்கு இருந்த சேலஞ்சஸ் வந்து ஃபோர்ஸஸ், சிவிலுக்கு இருந்தது நான் மட்டும்தான். அப்போ அவங்களுக்கு தெரியும் சிவிலுக்கும் ஃபோர்ஸஸ் மாதிரி எப்படி ட்ரெயின் ஆகுவாங்க தெரியும் தானே. சிவிலோட ஃபோர்ஸஸ் மாதிரிலாம் சேலஞ்ச் பண்ற ஒரு லெவல்ல தான் எனக்கு இருந்துச்சு. பட் அது அல்லாட இது நான் ட்ரை பண்ணேன், கிடைச்சிச்சு. So two two thousand thirteen and first gold sorry. அப்புறம் two thousand fourteen fifteen sixteen ஒவ்வொரு இயருக்கும் ஒவ்வொரு கோல் டார்கெட் பண்ணேன்.
ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அதே ஸ்விம்மிங்கில் தான் இண்டோ ஸ்ரீலங்கா போனேன். அதில் கோல்டு மெடல்ஸ் நாலு எடுத்தேன். அப்போ என்ன அடுத்த டார்கெட்டு சரி செகண்ட் இயர் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனில் முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சோம். ஈஸ்ட் டு வெஸ்ட் பெட்டிகுலாலேருந்து கொழும்புக்கு பதினேழு நாள் நடந்தேன். அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஸ்ரீலங்கா இதுவரை யாரும் பிளைண்ட் யாருமே செஞ்சதில்லை. நான் தான் first blind east to west east to west walk பண்ணினது பதினேழு நாள். நான் சொல்ற விஷயம் அது நான் என்ன பெருமையா செய்யறதுக்கு சொல்றதுக்கு இல்லை. நான் உங்களுக்கு சொல்றது அந்த மாதிரி சேலஞ்சஸ் எடுங்க. நான் இந்த மாதிரி சேலஞ்சஸ் செய்யறேன்னா உங்களுக்கு என்னை விட நல்ல சேலஞ்சஸ் வந்தா உங்களுக்கு செய்யணும். எப்பயும் கோல் செட் பண்ணுங்க. லைஃப்ல கோல் இல்லாட்டி வேலை இல்லை. அதே மாதிரி அந்த கோலுக்கு போன போக வேண்டிய விஷயங்கள் நீங்க இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு கோலுக்கு போறதுக்கு ஆறு விஷயம் நான் நான் என் லைஃப்ல ஃபாலோ பண்ற ஆறு விஷயம் இருக்குது. Knowledge, hard work, achieve, lead, independent, let inspire, final உங்களோட டெஸ்டினேஷன். இந்த விஷயங்கள் இருந்தா நிச்சயமா போயிடும். எப்பயும் உங்களோட கோலை நீங்க எந்த இடத்துக்கு போக போறீங்களோ அதை நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. எனக்கு முந்தின வந்து அப்படித்தான் சொன்னாரு, we should visualise. எப்ப நான் ஒரு ட்ரைனிங், நான் எந்த ஒரு இவெண்ட்டுக்கு போகும்போது நான் விஷுவலைஸ் பண்ணுவேன். ஏன்னா எங்களோட மைண்ட் என்ன பிரெயின் எங்களோட பிரெயினுக்கு எப்படி நான் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் அது ஆக்டிவேட் ஆகும். இப்போதான் நான் ஒரு டூர்னமெண்ட்டுக்கு போறேன்னா அந்த டூர்னமெண்ட்ல நான் வெத்துற மாதிரி தான் நான் விஷுவலைஸ் பண்ணணும். எப்ப விஷுவலைஸ் பண்ணி மட்டும் இல்லை, நான் அதுக்கு எத்தனை மாதிரி ட்ரைனிங் பண்ணுவேன். ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அந்த ப்ராஜெக்டை முடிச்சேன். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மரா ஜஃப்னால மாத்திரைக்கு ஒர்க் பண்ண டுவெண்ட்டி எயிட் டேஸ். அதுவும் ஒரு சேரிட்டி, ரெண்டும் சேரிட்டி ப்ராஜெக்ட் தான். அது யாரும் செய்யாதனால அது ஒரு சேலஞ்சாக எடுத்தா நான் செஞ்சேன். So two thousand seventeen national blind cricket டீமுக்கு நான் ஜாயின் ஆயினேன். டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ரெண்டு ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறேன் Sri Lanka two thousand seventeen two thousand twenty two. So இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன கோல் நான் டார்கெட் பண்ணிட்டு போனது. அப்போ உன் லைஃப்ல கோல் இருக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? ஆ இருக்கணுமா? சத்தம் போத ஆ ரெண்டு மூணு பேருக்கு தான் கோல் இருக்குது. அப்படியா?
ஸோ அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், ஒவ்வொரு இயர் நான் அதோட நான் எப்பயும் வந்து சேலஞ்ச் பண்றது நான் என்ன செல்ஃபுக்கு தான். என்னோட கோச் எப்பயும் சொல்லி தந்த ஒரு விஷயம், you should fight with yourself. நாங்க ஒரு போட்டி போனா நாங்க மற்றவங்களோட ஃபைட் பண்ண போறது இல்லை, நாங்க எங்கட நாங்க எங்களோட தான் ஃபைட் பண்ணணும். We should fight with yourself. ஏன்னா நீங்க எப்போ உங்களோட சேலஞ்ச் பண்றீங்களோ அப்பதான் உங்களோட ஒரு ஒரிஜினல் வேர்ஷன் வரும். விளங்கிச்சா? எப்ப நாங்க எங்களுக்கு சேலஞ்ச் பண்றோமோ, நாங்க சேலஞ்ச் எப்ப எந்த அளவுக்கு எடுத்து செஞ்சுக்கணும் போறோமோ அப்பதான் எங்களோட ஒரிஜினல் வேர்ஷன் வரும் வெளியே. நான் நான் நினைக்காத விஷயங்கள் நான் செஞ்சுக்கிறேன். நான் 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 நினைக்கிறேன், நான் நான் எப்ப எனக்கு செய்ய இயலாது அப்படி மைண்ட் செட்ல தான் நான் நிறைய இருந்தது. எப்ப இந்த சில விஷயங்கள் நான் படிச்சேனோ அப்ப இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணது, நான் யாரையும் சேலஞ்ச் பண்றது இல்லை, நான் என்னதான் சேலஞ்ச் பண்ண போறேன். ஆனா நான் சேலஞ்ச் பண்ண விஷயங்கள் இதுவரை நான் மிஸ் ஆயினதும் இல்லை. சில விஷயங்கள் ஃபெயிலியர் ஆகலாம், ஏன்னா ஃபெயிலியர் ஆகவே ஆகணும். ஏன்னா ஃபெயிலியர் ஆகினா தான் நாங்கள் அதுல நிறைய விஷயங்கள் படிப்போம். பிரான்ஸ்ல ஒரு அவார்டு இருக்குது, எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு நிறைய யார் கூடிய ஃபெயிலியர் ஆயினாங்களோ அவங்களுக்குன்னு வேற ஸ்பெஷல் அவார்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாலேஜ் கூட. எப்ப நாங்க ஃபெயிலியர் ஆகுறோமோ அப்ப நாங்க அறி நாங்க வந்து ஸ்டடி பண்ணுவோம். எந்த நாளும் வெத்திட்டு போனாலும் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் லீக்கா தானே. அதனால லைஃப்ல நீங்க சில விஷயங்கள் லூஸ் ஆயினா, கேம் எப்ப லூஸ் ஆயினு யூஸ் ஆகணும், நீங்க அதுல இருந்து என்ன ஸ்டடி பண்ணினீங்கன்னு தான் பார்க்கணும். ஸோ நான் அப்படித்தான் செஞ்சேன், சேலஞ்சஸ் பண்ணி கொண்டு வந்தேன். Two thousand eighteen two thousand nineteen அப்படின்னு ஒரு ஒரு அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து ஃபுல்லா ஒரு லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா அப்ப நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து நான் செய்யற இவெண்ட் எல்லாம் கண் விளங்குறாக்களோட தான் செய்ய தொடங்கினேன். அப்ப ஒரு இவெண்ட் ஒன்று இருக்குது, அயன் மேன் ஈவெண்ட். அந்த இவெண்ட் அப்படின்னா மூணு ஸ்போர்ட்ஸ் இருக்குது. ஒன்று ஸ்விம்மிங், டூ கிலோமீட்டர்ஸ் கடல்ல நீயணும், நைன்டி கிலோமீட்டர்ஸ் சைக்கிளிங் பண்ணணும், டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணணும். கட் ஆஃப் டைம் கொடுப்பாங்க வந்து eight eight and half hours. அதுல எல்லாம் வாரது கண் தெரிகிற ஆக்கள் தான், நார்மலான ஆக்கள் தான். அப்ப என்ன தேவைப்பட்டுச்சு, அதுல ஒரு சேலஞ்சு எடுக்கணும். அது சேலஞ்சு எடுக்கிறது என்னன்னா என்னால செய்யலுமான்னு ட்ரை பண்ணதான். ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீன்ல அந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு. ஆனா பெரிய ஒரு சேலஞ்ச் ஒன்று கிடைச்சிச்சு அதுக்கு முன்னுக்கு. ஏன்னா ஃபாரின் கோச் ஒன்று சந்திச்சு படிச்சு பிரான்ஸ்ல இருக்கிறவர். நான் சொன்னேன் இந்த மாதிரி இவெண்ட் ஒன்றைக்கு அதை செய்யணும். அவரும் ஃபர்ஸ்ட் சொன்னது, நான் ஒரு கண் பிளைண்ட் ஒரு ஆளை நான் ட்ரெயின் பண்ணதில்லை, பட் let me try.
அதுக்கப்புறம் அவரோட பேச ட்ரெயின் ஆயினேன். எந்த அளவு ட்ரெயின்ல என்ன அந்த அயன்மேன் ட்ரைனிங் நார்மலாக செய்யறதுக்கு ஒரு வருஷம் போகும். பட் அந்த ஸ்ட்ராங் மைண்ட் செட் இருக்குது, அந்த மைண்ட் செட் ஒழுங்கா இருந்தா எங்களை செய்யலாம். நான் ஃபிஃப்டி டேஸ்ல ட்ரைனிங் எடுத்தேன். ஸ்ரீலங்கால ஃபர்ஸ்ட் பிளைண்ட் நான் தான் செஞ்சேன் அயன்மேன். இதுவரை நான் வேர்ல்டுல கண் பிளைண்ட் ஒரு ஆள் அயன்மேன் நாலு கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் நான் மட்டும். ஸோ இது சேலஞ்சஸ் எனக்கு ஒவ்வொரு நாளும் எனக்கு கோச் வந்து ஒரு டாஸ்க் தருவார். இந்த இயருக்கு இதுதான் டார்கெட், இந்த இயருக்கு இதுதான் டார்கெட். அதே மாதிரி எங்களுக்கு ஒவ்வொரு இயருக்கும் ஒவ்வொரு டார்கெட் இருக்கு. ஸோ இப்போ நான் இப்போ அந்த ஒவ்வொரு ஈவெண்ட்டாக முடிச்சுட்டு வர போல தான் கடைசியாக பாக்ஸிங் ஸ்டேட் ஸ்டார்ட் பண்ணேன் two thousand nineteen two thousand twenty நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து ட்ரெயின் ஆயினேன். ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி ஸ்ரீலங்காவில் இப்போ இதுவரை யாரும் பிளைண்ட் பாக்ஸிங் யாருமே செய்யறதில்லை, நான் மட்டும் தான் செய்கிறேன். அதே மாதிரி இன்டர்நேஷ்னலில் நான் மட்டும் தான் போய் இப்போக்கி நான் டூ டூ கோல்டு மெடல்ஸ் எடுத்துக்கிறேன் பாக்ஸிங்கில். இதெல்லாம் சேலஞ்ச். ஆனால் புதிய விஷயங்கள் ட்ரை பண்ணி சேலஞ்சஸ் எடுக்கும் போது இன்ட்ரெஸ்ட், ஒரே விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறது அப்படித்தானே? நாங்கள் எப்பயும் நான் சொல்றது என்ன விஷயம்னா, you have to fight with yourself and you have to challenge yourself. அது சின்ன சேலஞ்ச் இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய சேலஞ்ச் இருந்தாலும் பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரை பண்ணணும். அதை ட்ரை பண்ணி நீங்க அது இன்வால்வ் ஆகுறது தான் மெயின். எனக்கு ஒன்றும் செய்யல, கண் விளங்காதுன்னு ஒரு ஓரமாக இருந்து இருந்தா செஞ்சுப்பேனா? இல்லை தானே? ஸோ நாங்கள் எங்களை ப்ரிப்பேர் பண்ணணும், மைண்ட் செட்டை ப்ரிப்பேர் பண்ணணும். எந்த ஒரு சேலஞ்ச் வந்தாலும் கிவ் அப் பண்றது இல்லைன்னு நாங்கள் ஒரு முடிவு எடுத்திக்கணும். நான் அப்படித்தான் செஞ்சேன். ஸோ என்ன டார்கெட் வந்து விஷுவலைஸ். நான் எப்போ எந்த ஒரு விஷயம் செய்யும் போது நான் விஷுவலைஸ் பண்ணுவேன். எப்போ தூங்க முந்தி தூங்க முந்தி நீங்க நான் என்ன போட்டியை போ செய்ய போறேனோ அதை நான் விஷுவலைஸ் பண்ணுவேன். நான் அதை ஒழுங்கா ஃபினிஷ் பண்றேன், இல்லாட்டி நான் ஒரு மெட்ரோ ஒன்று எடுக்கிற மாதிரி அப்படின்னா விஷுவலைஸ் பண்ணுவேன். இது வந்து கோச்சஸ் மாதிரி எங்களுக்கு படிச்சு தந்த ஒரு விஷயம். ஸோ நீங்க இன் ஃபியூச்சர் நீங்க எந்த மாதிரி ஆகணும்னு நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். நீங்க உங்களை விஷுவலைஸ் பண்ணணும். எப்படி இப்ப சொல்லுவோமே, நீங்க ஒரு பெரிய ஒரு கார் வாங்கணுமா, அப்ப நீங்க அந்த கார் நிக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணணும். வேஞ்சா ஏன்னா ஒரு ட்ரீம் ஒன்று இருந்துச்சு, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஜாயின் ஆகணும். அது என்ன ட்ரீம். ஏன்னா இதுவரை பிளைண்ட் ஒரு ஆள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஒர்க் பண்ணதில்லை. எனக்கு தேவை அந்த டார்கெட் உடைக்கணும். அதே மாதிரி நான் தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஆள் ஆயிக்கணும், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஜாயின் ஆகிற ஃபர்ஸ்ட் பிளைண்ட் ஆள் ஆயிக்கணும்.
நான் அதே மாதிரி விஷுவலைஸ் பண்ணேன், அதுக்கு தேவையான மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணேன். நான் இப்போ அதில் ஒர்க் பண்றேன். இப்போ ஒரு நைன் இயர்ஸ் ஆகுது ஒர்க் பண்றேன். அப்ப என்ன நடக்குது? எல்லாமே இருக்குது எங்கட கையில தான், அப்படித்தானே? நாங்க ட்ரை பண்ணா தானே எங்களுக்கு வரும், இல்லாட்டி யாரும் வந்து கையில தர மாட்டாங்க தானே. ஸோ நீங்க என்னென்ன கோலு போகணும்ன்றது, நீங்க என்னென்ன மாதிரி ஆகணும்ன்றது நீங்க தான் விஷுவலைஸ் பண்ணணும், நீங்க தான் ட்ரை பண்ணணும். அட்வைஸ் எடுக்கலாம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற படிக்கலாம். நான் செல்ஃப் ஸ்டடி, போட்காஸ்ட், இன்டர்வியூஸ் நிறைய படிக்கலாம். நான் படிக்கிறேன், நான் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் படிக்கிறேன். ஏன்னா மற்றவங்களோட லைஃப்ல இருந்து நிறைய விஷயங்கள் படிக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்களோட லைஃப் மாதிரி இல்லை இன்னொருத்தர் லைஃப், ஒவ்வொருத்தர் லைஃப் வித்தியாசம். ஸோ ஆனா எல்லா விஷயத்துல ஒவ்வொரு லைஃப்லயும் நிறைய விஷயங்களையும் அவங்க ஸ்டடி பண்ணணும். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாம் நல்லா mind set, strong mind set இருக்கிறார்கள். யங்கர் ஜென்ரேஷன் லைஃப்ல இன்னொரு பிரச்சனை வந்தாலுமே எது வந்தாலும் கிவ் அப் பண்ணுவாங்க. உங்களோட ஃபோக்கஸ் இருக்கணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட கோல். நீங்க அந்த கோலு போறத எந்த நேரம் விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன டைம் கிடைக்குதோ நீங்க கண்ணை மூடி விஷுவலைஸ் பண்ணுங்க. நான் அப்படித்தான் செய்வேன். என்ன டார்கெட் இருந்துச்சு, நான் ஏழஞ்சு நான் ஃபுல் இந்த என்ன நான் தனியாக ட்ராவல் பண்ணணும், இந்த உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும்னு இந்த டார்கெட் விஷுவலைஸ் பண்றது. அதே மாதிரி நான் ட்ராவல் பண்றேன் தனியாக. ஸோ உங்களோட கோலை ஒரு நாளைக்கு கிவ் அப் பண்ண வேணாம். எந்த நேரம் கோலா நீங்க எந்த நேரம் விஷுவலைஸ் பண்ணுங்க. சப்போர்ட் தரது நிறைய பேர் இருக்கிறாங்க, அட்வைஸ் எடுங்க. விளங்கிச்சா? என்ன சரி நான் கதைங்க, என்னோட கதைக்கணுமா கதைக்கலும், ஏதாவது கேள்வி கேட்கறேன்னு கேட்கலும். ஸோ நான் எப்போ சொல்ற விஷயம் தான், nothing comes easy unless you try. எந்த ஒரு விஷயம் லேசாக வராது, நான் ட்ரை பண்ணாட்டேன். Challenge your limits, make impossible possible. ஓகேவா? அப்ப நீங்களா ரெடியா சேலஞ்சஸ்க்கு? ஆ ஷுவரா ரெடியா? அப்ப நான் சேலஞ்ச் ஒன்று தந்த செய்ய ரெடியா? இப்ப ரெடியா செய்வீங்களா? ஆ ரைட். இப்போ வாங்க, நீங்க டயர்ட் ஆயிப்பீங்க தானே, புறவு செய்வோம். So don't give up, challenge yourself. நீங்க எப்போ உங்களோட சேலஞ்ச் பண்ணுங்க, அப்போ தான் உங்களோட பெட்டர் வெர்ஷன் எடுத்தீங்க. ஓகேவா? Okay, thank you very much.
அதுக்கு எத்தனை நாட்டுக்கு நீங்க டிராவல் பண்ணீங்க?
மாவு அறையில் நாட்டு பீத்தி. நான் ஒரு அஞ்சாறு நாட்டு பீத்திக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாடு இந்த ஃபர்ஸ்ட் ட்ராவல் வந்து Paris, full marathon. Oh full marathon இப்போக்கி நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஒரு நாலு கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் இன்டர்நேஷ்னல். ஃபர்ஸ்ட் பிளைண்ட் ஒரு ஆள் வேர்ல்ட்ல ஃபினிஷ் பண்ணிக்கிறேன் நான். இப்போ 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 போன கிழமை நான் போனது ஒரு மேரத்தான். போன கிழமை நான் ஜப்பான் போய்த்து இப்போ வியாழக்கிழமை தான் வந்தேன். அது ஒரு மேரத்தான் தான் போய்த்து வந்தேன். Singapore marathon, Singapore, Vietnam, Qatar, Dubai, India ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிக்கிறேன் இந்த கிரிக்கெட் டூர்னமெண்ட்டுக்கு. ஸோ இன்னும் மீது போகிறது இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ ஜப்பான் தான் கூட போய்த்து பாட்டுது. கேள்வி கேட்கணும்.
இதுல இப்ப நான் உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் போடுறேன், நீங்க எனக்கு உடனே டைப் பண்ணி எல்லாம் அனுப்புறீங்க.
ஓ ஓ ஆமா, ரைட், நல்ல ஒரு கேள்வி.
எப்படி
இப்போ பிளைண்ட் ஒரு ஆள் ஃபோன் பாய்க்கிறத கண்டிக்கிறீங்களா? ஆ, நான் இல்லை இப்போ பாய்ச்ச சும்மா மேஜிக் மாதிரி இருக்கும் இல்லையா? ரைட், ஃபோனில் வந்து சாஃப்ட்வேர் ஒன்று இருக்குது, ஸ்க்ரீன் ரீடர். அது வந்து பிளைண்ட் ஆக்களுக்குண்டே இருக்குது. இப்போ நார்மல் ஐஃபோன் எடுத்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோன் எடுத்தீங்கன்னா டாக் பேக்குன்னு நீங்கள் பாருங்க, செட்டிங்ஸ் போனால் இருக்கும் டாக் பேக்குன்னு. அது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதை ஆன் பண்ணீங்கன்னா நீங்க கண்ணால பார்த்து செய்யறதை நான் காதால கேட்டு செய்யறது, அவ்வளவுதான் விஷயம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் யூஸ் பண்றதை பாத்துக்கிறீங்களா? ஏன்னா ஜாப் வந்து மூணு முக்கியமாக கூடுதலாக இருக்கிறது வந்து கம்ப்யூட்டர் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் செய்யறது, எக்ஸல் செய்யறது, இமெயில் ரிப்ளை பண்றது, ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் பண்றது, அதுதான் மெயின். நான் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஸ்ரீலங்கன் ஏவியேஷன் காலேஜ்ல ஒர்க் பண்றேன். நான் வந்து ஃபுல்லா ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் ஹேண்டில் பண்றேன். Cabin crew, cabin crew, air hostess, travel and tourism, airport passenger handling, cargo, flight operating officer, aircraft technician. இந்த எல்லா ப்ரோக்ராமுக்கும் டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுக்கறது நான் தான். அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் பண்றது நான் தான்.
உங்களுக்கு இப்ப டைம் எத்தனை சொல்ல தெரியுமா?
ஆ டைம் சொல்லு.
டைம் எத்தனை தெரியுமா?
Notifications. Messenger. Eighteen nineteen.
Eighteen nineteen சத்தனே. S,
கேள்வி?
கேள்வி கே ஓ என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, எது இருந்தாலும் கேட்கலாம்.
சரி, கேளுங்க. உனக்கு நீங்க டூ கிலோமீட்டர் ஸ்விம் பண்ணி சொன்னீங்க.
ம்
டூ கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட் லைன் நீங்க லைனை ஒரு ஒரு டைரக்ஷனை மெயின்டைன் பண்றதா எப்படி அப்படியே இந்த சுத்தி சுத்தி ஒரே இடத்துக்கு வராம?
பிளைண்ட் ஒருத்தர் போக்கல எப்பயும் கைடு ஒன்று கிடைக்கும். ஸோ என்ன கைட் வந்து என் லெஃப்ட் சைடில் ஸ்வீப் பண்ணுவார், நான் கைடோடய ஸ்விம் பண்ணுவேன். நான் டூ கிலோமீட்டர் இல்லை, நான் என்ன பெஸ்ட் வந்து five kilometre five kilo five kilometre sea swim தான் மெயினாக கூடிய செஞ்சிருந்தேன்.
அப்ப அதை மாதிரி ஜெஃப்னாலின் மாத்தறையில் டுவெண்ட்டி எயிட் டேஸ்ல ஒர்க் பண்ணினானே, அதுல ஒருத்தர் கைட் பண்ணினானே.
கைட் பண்ணு. எப்ப என்னோட கைட் ஒன்று தனியா செய்யல தானே, சப்போர்ட்டுக்கும் அவர்கிட்ட கைட் ஒருத்தர் மட்டும் தான் இப்போ
Khalid Usman என்னோட சின்ன காலத்து ஃப்ரெண்ட்.
அதுக்கு தருவா.
நானும் அவரும் முண்டா ஹாஸ்டல்ல படித்தோம். என்னோட வீட்டுக்கெல்லாம் வந்து இருக்கிறாரு. இவரும் நானும் சேர்ந்து மேட்ச் எல்லாம் பார்க்க போனேன். அதுக்கு பிறகு திடீர்னு நான் அவரை கண்டது இந்த ஒயிட் கேனோட தான் ரோட்ல. ஒரு நான் கேம்பஸ் போயிட்டு வந்த ஒரு பீரியட்ல தான் கண்டுபட்டுச்சு எனக்கு. கண்டதோட வீட்டுக்கு கூட்டி போனேன்னு என்னோட உம்மா முதல் நாள் அழுதுட்டாங்க, என்னடா வீட்டுக்கு இப்படி வந்த பொடியளவு இல்லையே என்று சொல்லி.
ம்
இப்பவும் அவரு என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்து போற சின்ன வயசுல இருந்து ஒரு கூட்டாளி. அவரு ஒரு வார்த்தை ஒன்று வர கண்டு நான் பேசின நேரம் சொன்ன ஒரு வேர்டு ஒன்றுதான், கண்ணால கண்ணை மூடி உலகத்தை பாக்குறத கண் இல்லாம கண் திறந்து வெளி உலகத்தை பார்க்கணும் சொல்ற வேலையும் சென்னை எத்தனை நாடுக்கு போனாருன்னு நான் எனக்கு தெரியுமா, அவர் எத்தனை நாடுக்கு போனாருன்னு நீங்க கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும்ன்றது தான் அவர்கிட்ட கேட்டேன். எக்கச்சக்கமான நாடுக்கு போனாரு. அப்ப என்ன பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பார்க்க கிடைக்கல, ஆனா எல்லாத்தையும் எனக்கு உணர கிடைச்சிச்சு. விளங்கிச்சு உங்களுக்கு வாழ்க்கை என்றது அதுதான். கண் இல்லைன்ற ஒரு மூலையில இருந்திருந்தா எங்களுக்கு ஆகத்தார முதலாவது ஐடியா ஒரு கோப்பையை வந்து பிச்சை எடுக்க சொல்லுது. ஆனா இது இல்ல வாழ்க்கை, இதுக்கு மேலுக்கு நிறைய விஷயங்கள் நாங்க அச்சீவ் பண்ணி எங்களால சாதிக்க இயலும் என்ற ஒரு விஷயத்த இன்றைக்கு உங்களுக்கு முன்னுக்கு சொல்ல கிடைச்சது எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு பாக்கியம். ஆஹ் மகரிபுடைய டைமா இருக்கு. ஒன்று ரெண்டு வீடியோ இருக்குது, அதை பார்த்ததோட இன்ஷா அல்லாஹ் இந்த செஷனை நாங்க முடிச்சுக்கொள்வோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் Khalid Osman. இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.
சரி.